அறம் வெல்லும், பாவம் தோற்கும். இதுதான் ராமாயணத்தினுடைய அடிப்படை. அறம் தலை நிற்றல் என்பதை கம்பன் எப்படி வலியுறுத்துகிறான், எந்த சூழல்களில் சொல்லுகிறான் என்பதைத்தான் இந்த குறுகிய நேரத்தில் நாம் பார்க்க போகிறோம். நடையில் நின்று உயர் நாயகன் என்று ராமனை அறிமுகப்படுத்துகிறான். ஒவ்வொரு கணத்திலும் அறத்திலிருந்து பிறழாமல் வாழ்வது எப்படி என்பதைத்தான். ஒரு அறம் வெல்ல வேண்டுமானால் முதலில் என்ன தேவை? செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய அறம், அதை உடனே செய்ய வேண்டும். எப்படி? ஜஸ்டிஸ் டிலேட், ஜஸ்டிஸ் டினைடு, இது சொல்லப்படும். தாமதிக்கப்பட்ட நீதி, மறுக்கப்பட்ட நீதி. ஆனால் ராமன் வாயிலாக கம்பன் என்ன சொல்லுகிறான்? எதுவாக இருந்தாலும் உடனே செய். நல்ல செயல்களை சிந்தித்தால் உடனே செய். தாமதமானால் என்ன ஆகும்? நான் நமக்கெல்லாம் தெளிவாக புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு, ஒருத்தர் ஒரு இளம் பெண்ணை பார்த்து பின்னாலேயே போனார்ன்றது வழக்கு. குற்றவாளியை கூப்பிட்டாங்க. ஒரு 90 வயசு தாத்தா, அவரை நடக்க முடியாதவரை மெதுவாக கூட்டிகிட்டு வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தினாங்க. நீதிபதிக்கு கோபம் ஆயிடுச்சு. உன் வயசுக்கு இது தேவையா? அந்த பெரியவர் சொன்னார், your honour, என்னுடைய 20 வயசுல நடந்த பிரச்சனை இது. வழக்கு இப்பதான் விசாரணைக்கு வருது. இப்ப புரியுதா உங்களுக்கு? ஜஸ்டிஸ் டிலேடு, ஜஸ்டிஸ் டினைட். ஒரு நல்ல செயலை உடனே செய். அதை ராமன் வாயிலாக கம்பன் எப்படி காட்டுகிறான் என்றால், கைகேயி சொல்லுகிறாள், உன்னை காடகத்திற்கு தந்தை போகச் சொன்னார் என்று. மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பேனோ. கடைசியில் அவன் சொன்னது, மின் ஒளிர் காணம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். இன்னொரு தடவை சொல்லிட்டு போறதுக்கு கூட நான் வரல, நான் கிளம்பிட்டேன். நல்ல செயல்கள், சரியான செயல்கள் உடனே செய்யப்பட வேண்டும் என்பது. இன்னொன்றை என் தாய் தந்தையர் சொன்னார்கள், நான் கானகத்திற்கு போகிறேன்னு ராமன் கிளம்புகிறான். அவனுக்கு எவ்வளவு தடைகள் வந்தன. எதுக்கு? நீதான் ராஜா என்று வசிட்டன் சொன்னான், இலக்குவன் சொன்னான், கோசலை சொன்னாள், பரதன் வந்து கெஞ்சினான். இதுதான் கம்பன் என்ன சொல்லுகிறான்? ஆங்கிலத்திலே ஃபோக்கஸ் என்று ஒன்று சொல்லுவார்கள் பாருங்கள். அந்த ஃபோக்கஸ் ஒன்றில் நீ அறம் என்றால் உறுதியாக நின்றால் தான் நீ ஜெயிக்க முடியும். ஃபோக்கஸ் இல்லைன்னா தடுமாறிடுவேன். நான் அதுக்கும் புரிகிற மாதிரியே ஒரு உதாரணம் சொல்கிறேன். பள்ளி பருவத்திலிருந்து ரெண்டு நண்பர்கள், ரெண்டு பேருமே கலை, இப்போ அழகாக நாட்டியம்லாம் ஆடினாங்க பாருங்கள். அந்த மாதிரி இலக்கியத்துறையில் நடனம், நாட்டியம், நாடகம் போடுறதுல இருக்கவங்க ரொம்ப ஆர்வம். அதில் ஒருத்தன் மட்டும் நாடகத்துறையில் வந்து நிறைய நாடகம் போட்டான். இன்னொருத்தர் ரொம்ப குடும்ப சங்கடம், இந்த முடி திருத்தக்கூடிய தொழிலாளியினுடைய குடும்பத்தை சேர்ந்தவன் அவன். அவன் அந்த கடை ஓப்பன் பண்ணி அங்கே உட்காந்துட்டான். முடி வெட்டுவானே தவிர என்னடா இப்படி நம்ம அந்த ஒரு நாடகம் போட முடியல, நடிக்க முடியல, இப்படி வந்துட்டோமே. நண்பன்ட்ட கேட்டுனே இருப்பான், நீ நிறைய நாடகம் போடுற இல்லை, என்னை கொஞ்சம் கூப்பிடு, என்னை ஏன் கூப்பிடலன்னு. டேய் வாய்ப்பு வரும்போது கூப்பிடுறேன்டான்னு ஒரு நாள் கூப்பிட்டான். ராமாயண நாடகம் போட போகிறோம், ஒரு சின்ன சீன் நீ வரணும், கண்டிப்பாக வரேன்டா அப்படின்னு கடையடை பார்த்துங்கடா எல்லாரும்ன்ட்டு வந்தான். என்ன காட்சின்னா வேற ஒன்றும் இல்லைடா, தயரதனா வேடம் போடுறவன் இன்னைக்கு வரல, அதனால நீ ராஜா, நீ நாற்காலியில் உட்கார்ந்திருப்ப, விஸ்வாமித்திரர் உள்ள வருவார், நீ வந்து வாருங்கள் முனிவரே வந்த நோக்கம்னு கேட்கணும். இவ்வளோதான்டா டைலாக். இவன் அதை சொல்லி சொல்லி பார்த்துக்கிறான், வாருங்கள் முனிவரே வந்த நோக்கம், வாருங்கள் முனிவரே வந்த நோக்கம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இதை மறந்துட்டான். கடை ஞாபகம்தான் இருக்குது. எத்தனை பேர் கட்டிங்க்கு வந்திருப்பான், எத்தனை பேர் ஷேவிங்க்கு வந்திருப்பான், அதை விட்டுட்டு வந்துட்டு இதே ஓடுது மனசில். ஒரு சமயத்தில் டயலாகையும் யோசிக்கிறான், வாருங்கள் முனிவரே வந்த நோக்கம், கட்டிங்க்கு எத்தனை பேர், ஷேவிங்க்கு. இந்த குழப்பம் வந்துச்சு பாருங்க, இந்த தெளிவான ஃபோக்கஸ் இல்லாமல். இப்போ இவன் ராஜாவாக உட்கார்ந்துருக்கானா தயரதனா, விஸ்வாமித்திர முனிவர் உள்ள வர்றார், ஜடா முடி, தாடி, வாருங்கள் முனிவரே கட்டிங்கா ஷேவிங்கான்ட்டான். ஒரு தெளிவான சிந்தனையில் ஒருவன் இல்லை என்றால் வாழ்க்கை என்ன ஆகும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். கம்பன் என்ன சொன்னான்? முடிவெடுத்தான் அல்லவா, நான் அறத்தின்படிதான் வாழப்போகிறேன், என் தாய் தந்தை சொன்னபடிதான் வாழப்போகிறேன் முடித்தால் அதிலே தெளிவாக இரு, அதிலே எந்த குழப்பமும் இல்லாமல் இரு. மிக குறிப்பாக மூன்றாவதாக அறத்தை நிறுத்துவதற்கு கம்பன் சொன்னதாக நான் பார்ப்பது, அறம் என்றால் என்ன, தர்மம்னா என்ன? தர்மம்னா விளக்க சொல்ல முடியாது. ராம இலக்குவர்கள் காட்டில் போகும்போது அது ஒரு பௌர்ணமி இரவு, நிலவு பல பல பலன்னு இருக்கு, அதை பாருன்றான் கம்பன். தர்மத்தின் வதனம் அன்ன பொலிந்தது தனிவெண் திங்கள். தர்மம்ன்றதுக்கு ஒரு உடம்பு இருந்து அதுக்கு ஒரு முகம் இருந்தா அதோ பௌர்ணமி நிலவு மாதிரி இருக்கும். இப்படிதான் சொல்ல முடியும்.
ஆனால் தர்மம் அறம்ன்றதுக்கு ஒரு விளக்கம். அது யார் தெரியுமா சொன்னது? மாது உட்கார்ந்துருக்கார். மாதுவோட ஐயா திருச்சி ராதாகிருஷ்ணன். எங்கே இருக்கிறோம்? பாண்டிச்சேரி கம்பன் விழாவில் இருக்கோம். காண்டிச்சேரியும் மாதுவும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஃபரூக் மரைக்காயர்னு இருந்தார் பாண்டிச்சேரியில். கம்பனில் ரொம்ப ஆர்வம் உடையவர். அவர் அயல் நாட்டு தூதுவராக இருந்தார், கவர்னராக இருந்தார், எல்லாமே. அவர் தொடக்க உரை, அவங்க அப்பா திருச்சி ராதாகிருஷ்ணன் நடுவர். நான் மூணாவது பையன் கல்லூரி மாணவனாக உட்காந்துருக்கேன். அப்போ ஃபரூக் மரைக்காயர் கேட்டார், ஐயா இந்த அறம் தர்மம்ன்றாங்களே அப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன, அதை நீங்கள் விளக்கணும். இதுக்கு என்ன விளக்க முடியும்? ஒரே வியப்பு எங்களுக்கு, அது எப்படி விளக்க போகிறார் அவருன்னு. அவர் வந்து அந்த குடுமையை தெரியல உங்களுக்கு, அப்படி குடுமையை தட்டி கட்டு, அறம்னா என்னன்னு கேட்குறாங்க, தர்மம்னா வேற ஒன்றும் இல்லை, அவன் அவன் வேலையை அவன் அவன் செய்யறது தான் தர்மம். அவன் அவன் வேலையை அவன் அவன் செய்யணும், செய்யலைன்னா என்ன ஆகும்? இதை வள்ளுவன் சொல்றான், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யாமையாலும் கெடும். எப்போ எதை செய்யணுமோ அதை செய், இல்லைன்னா கெட்டு போயிடுவேன். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாத, இல்லைன்னா கெட்டு போயிடுவேன். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும்ன்றது டக்குன்னு புரியலைன்னா அதுக்கும் எல்லாருக்கும் புரியறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. மதுரையிலிருந்து ட்ரெயின் கிளம்புது, இரவு வண்டி. மதுரையிலிருந்து கிளம்புனா திருச்சியில் நிற்கும், விருத்தாச்சலத்தில் நிற்கும், விழுப்புரத்தில் நிற்கும், செங்கல்பட்டில் நிற்கும், சென்னைக்கு வரும். ரயிலில் பேசிக்குவாங்கல்ல, அப்படி ரெண்டு பேர் நண்பர்கள் ஆயிட்டாங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான், எனக்கு கெட்ட பழக்கம், ட்ரெயினில் ஏறினாலே தூங்கிடுவேன் ஐயா, உடனே தூங்கிடுவேன். விழுப்புரத்தில் இறங்கணும், நான் ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னா எப்படி தான் போகிறதுன்னு தெரியல, தூக்கமாக நான் எப்படி, செல்ஃபோன் அலாரம்லாம் இல்லாத காலம்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கவன் சொன்னால், எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், தூக்கமே வராது, தூங்கவே மாட்டேன், நான் உன்னை இறக்கி விட்டுறேன். கண்டிப்பாக இறக்கிருவியா? கண்டிப்பாக இறக்கு. அவன் அப்படியே சாஞ்சி தூங்க ஆரம்பிச்சான். மாதிரி தட்டு நினச்சான், டேய் இறக்கி விட்டுருவியா ஐயா, நான் கண்டிப்பாக விழுப்புரத்தில் இறங்கணும்ப்பா, கண்டிப்பாக இறங்கணும். இவன் நான் தான் சொல்கிறேன்ல இறக்கி விட்டுறேன்ட்டு. அப்படி சாஞ்சான். மறுபடியும் நினச்சான், டேய் ஏமாத்து விட்டுறாதடா, நான் கண்டிப்பாக இறங்கணும், நீ பாட்டுக்கு தூங்கியா, நல்லா தூங்கி நீ இறங்கலைன்னா நான் இழுத்து பிளாட்ஃபார்மில் போடுறேன்யா, தூங்கியா பேசாம. அடுத்த நாள் காலையில் வண்டி எக்மோரில் வந்து நிற்கிது.
விழுப்புரத்தில் இறங்க வேண்டியவனும் நிற்கிறான், இறக்கி விடுறவன் சொன்னாலும் அவனை நிற்கிறான். இவன் அவனை திட்டுறான், உன்னை யாரையும் அப்படி சொன்னா நானாவது முழிச்சு முழிச்சு பார்ப்பேன்ல, அட விழுப்புரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்து திண்டிவனத்திலேயாவது இறங்கி திரும்பி போயிருப்பேன், செங்கல்பட்டில் இறங்கி போயிருப்பேன். கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போயிட்டான் அவன். அவன் இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டே நின்னான். பக்கத்தில் இருந்து கேட்டான், சரி உடுப்பாதான் திட்டிட்டு போயிட்டாரே ஏன்னு. இல்லை, இவனே இந்த திட்டு திட்டுறான், இவன்னு நினச்சி ஒருத்தனை இழுத்து விழுப்புரத்தில் போட்டேன், அவன் என்ன கதி ஆவான்? இவன் ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காங்க. விழுப்புரத்தில் இறங்க வேண்டியவனை மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு வந்து இவனை கெடுத்தான், இங்கே வர வேண்டியவனை விழுப்புரத்தில் இழுத்து போட்டு அவனையும் கெடுத்தான். இப்ப புரியுதா? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும். உன் வேலை என்னவோ அதை செய். ஒரு காட்சி, அந்த ஒரு காட்சியில் அறம்ன்றதை தெளிவா விளக்கிட்டான் கம்பன். காட்டுக்கு கிளம்பிட்டாங்க. காட்டுக்கு கிளம்பி இவங்க இரவு நேரம் ஊர் ஜனெல்லாம் வந்து பின்னால் நிற்கிது. இரவு நேரம் வந்துட்டதுனால எல்லா ஜனமும் தூங்குது. ராமன், இலக்குவன், சீதை கூட ஒரு ஆள் இருக்கா. யாரு? சுமந்திரன். அவன் தான் தேர் ஓட்டிட்டு வந்தான். சுமந்திரன் அழுவுறான், இந்த நாட்டில் என்ன தர்மம், இந்த உலகத்துல என்ன அறம், அறம் எப்படி வாழும், உங்களுக்கு இந்த கதி ஆயிடுச்சே. ராமன் சுமந்திரனைக்கு வச்சு சொன்னான், சுமந்திரா, எதுடா வீரம், எது வீரம்? நிறப்பெறும் படைக்கலம் நிறத்தின் நேர் உற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. போர்க்களத்தில் போய் அப்படி நின்று அவன் அம்பு போடுறான்னா அப்படி மார்பை காட்டிட்டு வீரமா சண்டை போடுறோமே, அது வீரம் தான்டா. ஆனா அதை விட பெருசு ஒன்று உண்டு. நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேர் உற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்றுகரோ, இறப்பினும் செத்து போக தயாராடுறா. எதுக்கு? எது சரியோ அதுதான் சரி, எதை செய்யணுமோ அதை செய்யணும், முடியலையா செத்துப்போ. இறப்பினும் திருயலாம் இழப்பை எய்தினும் துறப்பிலர் அறம் எனில் சூரர் என்றான். எந்த நிலையிலும் இறக்க நேர்ந்தாலும் சரி, என் செல்வமெல்லாம் போனாலும் சரி, அறத்தின்படி வாழ்வதுதான் உண்மையான சூரத்தனம் என்று கம்பன் ராமன் வாயிலாக சொல்லி அறம்தான் வெல்லும் என்பதை காப்பியம் முழுவதும் நிலைபெறுத்தச் செய்கிறான் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.